மூங்கில்தட்டு பகுதியைச் சேர்ந்த அமீர்தீன் பாஷா என்பவர் வெளிநாடு வேலைக்காக போயிருந்தார். அங்கே ஆடு மேய்க்கிற வேலை செய்துட்டு இருந்தார். அது தொடர்ச்சியாக இப்போது நேற்று ஈது பெருநாள் பக்ரீத் பண்டிகை வந்தது. அன்று இரவு வரை தன்னுடைய தொலைபேசி மூலமாக மனைவிக்கிட்டையும் தன்னுடைய பிள்ளைகள்கிட்டையும் தன்னுடைய பண்டிகையினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். தெரிவிச்சுட்டு இரவு ஒரு 10 மணி இருக்கும். அப்பொழுதும் தொடர்பு கொண்டு பேசும்பொழுது சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த நேரத்தில் நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது பேசிட்டு நான் இனிமேல் சமைச்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு நல்ல விதமாக பேசிட்டு ஃபோனை இணைப்பை துண்டிச்சுட்டு போய் படுத்திருக்காரு. சரி, மறுநாள் இங்கே நம்ம ஊரில் வந்து ஈத் பெருநாள், அதை பக்ரீத் பண்டிகை, அதை முன்னிட்டு இவங்க பெருநாள் முடிச்சுட்டு வாழ்த்து சொல்லலாம்னு காலையில் ஃபோன் பண்ணாக்கா அவருடைய தொலைபேசி எடுக்க மாட்டேங்கிறார், அழைப்பு எடுக்கலை. சரி, தொடர்ந்து நம்ம வந்து 2-3 முறை போட்டு பார்த்தோம், அவங்க எடுக்கலை. சரி, நமக்கு ஏதோ ஒரு பயம் இருந்தது. திரும்பவும் தொடர்ச்சியாக நாங்கள் போட சொல்ல அங்கே கூட இருந்த ஒரு பக்கத்தில் வேலை செய்தவர் வந்து காலையில் எப்பயுமே வேலைக்கு போகும்போது ஒன்றா போகிறவங்க வந்து எழுப்பியிருக்காரு, கதவை தட்டியிருக்காரு. அப்போ ஒரு திறக்காமல் இருந்தோடனே தட்டி சத்தம் போட்டு கதவை திறந்திருக்காரு. திறந்து பார்க்கும்போது அவர் படுத்த படுக்கையாகவே இருந்திருக்கிறாரு. தட்டி பார்க்குறாரு, அவர் எந்திரிக்கல. உடனே என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த இறந்த ஒரு அமீர்தீன் பாஷாவுடைய மொபைலை எடுத்து எங்கள் வீட்டுக்கு தகவல் சொல்கிறாரு. உங்கள் கணவர் வந்து இந்த மாதிரி இறந்துருக்கிற மாதிரி இருக்குது, அசைவில்லாமல் இருக்கிறாரு, எனக்கு பயமாக இருக்குன்னு வாட்ஸ்அப்பில் 2 ஃபோட்டோ போட்டார்.
இருமா இருமா இருமா. ஆ, சொல்லுமா சொல்லுமா.
ஆ, சொல்லுங்க.
என் பேர் ரெமிலா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் அமீர்தீன் பாஷா. ராத்திரி 10 மணிக்கு நல்லபடியாக தான் பேசினார். நீ சாப்பிட்டியா கேட்டது, சாப்பிட்டே சொன்னேன். அவர் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, கறி குழம்பு வச்சுக்கிறேன், நான் சமைச்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு படுத்தாரு.
காமிக்கிறாரு, சாப்பாடு காமிக்கிறாரு.
காமிக்கிற சாப்பாடெல்லாம் காமிக்கிறேன், சோறுலாம் வெந்துட்டு இருக்கு.
இருங்கம்மா, இருங்கம்மா.
நான் சமைச்சு சாப்பிட்டு படுக்கிறம்மா, நீ சாப்பிட்டு படுக்க. காலையில் 2 மணிக்கு நான் பேசுகிறேன். இது மாதிரி சொல்கிறேன், பிள்ளைங்களுக்கெல்லாம் பேசுகிறம்மா, நீ பேசுமா, வைமா, நான் போய் படுக்கிறேன், நீ டயர்டாக இருக்குதுன்னு சொன்னார். சரி போய் படுத்துக்கு, சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொன்னேன். இவ்வளோதான் நான் லாஸ்ட்டு பேச்சு இதே தான் பேசுகிறேன், வேறு எதுவுமே நான் பேசல. அவர் போய் சாவு மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. பக்கத்தில் இருந்தவன் அறிவுக்காக என்ன பண்ணானோ தெரியல. கண்டிப்பாக கேட்கணும், இவன் புருஷனுக்காக நல்லபடியாக கேட்கணும்.
எங்க?